அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 30/8/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 14ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை. குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று ரேவதி மற்றும் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதை நீங்கள் தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்போ பாரு உங்கள் வீட்டில் ஒரு குழப்பம், சண்டை சச்சரவு, பிரச்சனையாகவே இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கான வழி தெரியல அப்படின்னு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக அமையும். நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். புதிய முயற்சிகள் இன்று உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்துடன் சிறப்பாக பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்புணர்வோடு நடந்து கொள்வீர்கள். இருவரும் உறவின் மதிப்பை உணர்ந்து ஒருவர் மற்றொருவர் மீது அன்பு செலுத்துவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகலாம். உங்களுடைய சேமிப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய போக்கை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய கனவுகளும் விருப்பங்களும் நிறைவேறும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் பணியாற்றுவீர்கள். தொழில் சம்பந்தமான பயணம் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்தில் நீங்கள் மிகவும் அன்பாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய உறவு பிணைப்பு இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியான மன நிறைவை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவு பணம் காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு மன நிறைவை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண் சம்பந்தமான பிரச்சனைகளும் முதுகு வலியும் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் தேவை. வேகத்தை தவிர்க்க வேண்டும். இன்று சிறப்பாக திட்டமிட்டால் நல்ல பொறுமையோடு இருந்தால் பலன் காண முடியும். பணியை பொறுத்தவரை அமைதியாகவும் எதிலும் தலையிடாமல் இருப்பதன் மூலமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க முடியும். இன்று பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். இன்று உணர்ச்சி வசப்பட்டு துணையை ஏமாற்றாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். நிதி நிலையை கண்காணிப்பதை இன்று ஸ்திர நிலையை காண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறிது குறைந்து காணப்படலாம். நன்றாக உண்டு ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, நீங்கள் இன்று செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் நம்பிக்கையும் உறுதியும் தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லாத போதிலும் உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகளை சந்திக்க நேரிடலாம். பணிகளை ஒழுங்குபடுத்தி முன்னுரிமைப்படி செய்தால் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே இன்று இடைவெளி அனுமதிக்காதீர்கள். இன்று நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது லட்சியம் இன்று சேமிப்பாக இருக்க வேண்டும். முடிந்த அளவில் சேமிக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நேர்மறை அணுகுமுறை தேவைப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இனிப்பு உணவு வகைகளை இன்று அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது, தவிர்ப்பது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை வெற்றியின் ரகசியம் சிறந்த திட்டமிடல் ஆகும். அட்டவணையிட்டு பணி செய்தால் பணிகளை சுமூகமாக செய்ய முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். இன்று உறவை நல்லுறவாக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சுமாரானதாக இருக்கும். காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பணவரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக இருக்க உடற்பயிற்சி, தியானம் மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்கூட்டியே திட்டமிடலும் கவனமாக இருப்பதும் மிகவும் அவசியம். பிரார்த்தனை இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சிறந்த பலன்களை காண்பதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று முயற்சிகளில் நேர்மை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அன்பை ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து பெறுவதன் மூலமாக உறவு சுமூகமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இதனால் மகிழ்ச்சியின்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக வெற்றி கிடைக்கும். இன்று உங்களுடைய செய்யக்கூடிய செயலை நம்பிக்கையோடு செய்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை அதிகமாக வைத்துக் கொள்வீர்கள். இன்று பணிகளை கையாள்வது எப்படி என்று தெரிந்து கொண்டு மேற்கொள்வது உதவியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமர்ந்து பேசுவது நல்லது. இருவரும் கலந்து பேசுவதன் மூலமாக உறவின் தேவையை புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். நடுநிலையோடு கண்காணிப்பதன் மூலமாக பண இழப்பை தடுக்கலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்தை தள்ளி வைப்பதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழு அளவிலான அனுகூலத்தை அளிக்காது. பலன்கள் தாமதமாக கிடைக்கும். அர்ப்பணிப்பும் நீங்கள் கையாளக்கூடிய முறையும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை திட்டமிட்டு அதன்படி செயல்படுத்தினால் கடைசி நிமிட அல்லல்களை தவிர்க்கலாம். அதனால் பதட்டமின்றி காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது கணவன் மனைவிக்கு உற்ற துணையாக நீங்கள் இருப்பது நல்லது. இனிமையான வார்த்தைகளால் உற்சாகப்படுத்துங்கள். உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதாரணமாக செய்யக்கூடிய செலவை விட இன்று அதிகமாக செலவு செய்வீர்கள். என்றாலும் பணத்தை பயனுள்ள நோக்கத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று எண்ணெய் பதார்த்தங்களை உட்கொள்ள வேண்டாம். இது உங்களது தோலை பாதிக்கக்கூடிய வகையில் அமையலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக குறித்த நேரத்திற்கு முன் முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் புதிய மைல்கல்லை அடைவீர்கள். இன்று நீங்கள் கையாளக்கூடிய விதத்தை பொறுத்து உங்களுடைய வேகம் மற்றும் துல்லியத்தை பொறுத்து மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். சந்திப்புகளும் இணைந்து செயல்படுவதும் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளை பூர்த்தி செய்ய அளவிற்கு பணப்புழக்கம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. பொதுவாக ஆரோக்கியத்தில் எந்த விதத்திலும் சிறப்பாகவே காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீண்ட கால திட்டங்களை அமைப்பது மிகவும் அவசியம். இன்று வாழ்வின் சௌகரியங்களை பணம் சம்பாதிக்கக்கூடிய வகையில் அமையும். இன்றைய சம்பவங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மகிழ்ச்சி, திருப்தி இவையெல்லாம் காணப்படும். பணியில் உற்சாகத்தை காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். திரைப்படம் காண அல்லது பொழுதுபோக்கு என வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டில் சுப நிகழ்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வதில் மகிழ்ச்சி காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாகவும் ஸ்திரமானதாகவும் இருக்கும். என்றாலும் பதட்டத்தை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். இதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். தேவையற்ற ஏமாற்ற உணர்வுகளை தவிர்த்து விடுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய நிஜமான திறமையை காண்பீர்கள். பணிகளை கவனமாக கையாண்டால் நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்ளுங்கள். நச்சரிக்கக்கூடிய வகையில் எதையும் கூறாதீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். என்றாலும் இன்று பணத்தை திறமையாக கையாண்டால் இன்றைய நாள் சுமூகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமோடு காணப்படுவீர்கள். தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவனமாகவும் சாமர்த்தியமாகவும் செயல்களை செய்ய வேண்டும். சிறு கவனச்சிதறல் காரணமாக கூட தவறுகள் நேரிடலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும் அளவிற்கு இருக்காது. மனம் தளராமல் தொடர்ந்து முயற்சி செய்தால் விரைவில் பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை முக்கியமான விஷயங்களை பற்றி உங்களது துணையிடத்தில் இன்று பேச வேண்டாம். சாதாரணமாக பேசுவதே உறவின் நல்லிணக்கத்தை பேண இது மிகவும் அவசியமாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகளை கண்டு கவலை கொள்ள வேண்டாம். பணம் பயனுள்ள வகையில் செலவாகும், எனவே கவலை வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது சிறப்பானது. பதட்டம் காரணமாக தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.